காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் நேராமல்.
எச்சரிக்கை.
சிறப்பு பரிசாக வழங்கும்
திருப்பூரே வந்தது. அழகா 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 விட்டாத. அருமை அருமை. ஓட அழகா. ஏ அப்பா, ஏ ஏ குண்டு தம்பி தம்பி கரெக்டா பிடிக்க விட்டுற கூடாது. அருமை. தமிழ்நாடு காவல்துறை சட்டப்படி குதிச்சு, காவல்துறை மரியாதை சட்டப்படி குதிச்சு. ஆத்தாடி தூக்கி.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். திருப்பூர் அழகுமலை பகுதியில் அழகுமலை ஜல்லிக்கட்டு காளைகள் நலச்சங்கம் சார்பாக தைப்பூசத்தை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றது. மாநில தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு. பெ. சாமிநாதன் துவக்கி வைத்தார். 800 காளைகள் மற்றும் 600 மாடுபிடி வீரர்கள் போட்டியில் கலந்து கொண்டனர். 5000 பார்வையாளர்கள் அமரும் வகையில் பார்வையாளர்கள் மேடை அமைக்கப்பட்டது. மருத்துவ முகாம்கள், தயார் நிலையில் ஆம்புலன்ஸ்கள், குடிநீர் உள்ளிட்ட அத்தியாவசிய ஏற்பாடுகள் அமைக்கப்பட்டு போட்டிகள் நடத்தப்பட்டது. பாதுகாப்பு பணிக்காக 1000க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். திருப்பூர் மாவட்டம் மட்டுமன்றி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் மாடுபிடி வீரர்கள் மற்றும் காளைகள் கொண்டுவரப்பட்டு அவிழ்த்துவிடப்பட்டது. இதில் ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட 400க்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்கள் கலந்து கொண்டு சுற்றுகள் அடிப்படையில் வாடிவாசலுக்குள் களமிறக்கப்பட்டனர். காலை முதல் மாலை வரை நடைபெற்ற இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் தொடர்ந்து 22 காளைகளை அடக்க விக்னேஷ் என்ற இளைஞருக்கு மோட்டார் சைக்கிள் பரிசளிக்கப்பட்டது. மேற்கு மண்டலத்தில் நடைபெறும் ஜல்லிக்கட்டு போட்டி என்பதால் பல்வேறு கிராமங்களில் இருந்து பொதுமக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து இந்த ஜல்லிக்கட்டு போட்டியைக் கண்டு ரசித்தனர்.
தனுஸ்ரீ
நீங்க வெளியே போகலாம்.
ஹைகோர்ட் தமிழ் வீர தமிழச்சியா, வீர தமிழச்சி ஏன் அன்பு தங்கச்சி மாடு புரிஞ்சுக்க. ஒரு ஆள் புடி, கொம்பு பிடிக்காத, வாழை பிடிக்காத, காலை கிட்டி விடக்கூடாது. அதிகாரி உத்தரவு. பழனி காஞ்சிபுரம் தமிழ் கடவுள் நண்பர்கள் வீர தமிழச்சி தனுஸ்ரீ காளை மாட்டின் பேர். ஏய் கொம்பு பிடிக்காத தம்பி, கொம்ப பிடிக்காத. அதிகாரி பாத்தீங்கன்னா டிஸ்குவாலிஃபை பண்ணிவிடுவாங்க. அழகா அழகா விட்டுறாத. அருமை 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 அருமை. மாடு பிடி மாடு வாடா வா. குண்டு கருப்பன் மாடு, குண்டு கருப்பன் கோயில் மாடு, மாட்டின் பேர் பத்ரா. ஏய் இந்த ஆறாவன் 1.5 கிலோ இருந்துட்டு துண்டா வச்சுட்டு இருக்கா. ஓ பண்றா, ஓசிலே ஓட்டை போட்டு போயிட போகுது. ஓ பண்றா. அழகா. ஏ அப்பா, ஏ ஏ குண்டு தம்பி, ஏ அஞ்சாவது தம்பி, மாட்டின் பேர் காப்பு முனி. தம்பி மணி அடிச்சா தப்பிக்கலாம், முனி அடிச்சா தப்பிக்கலாம்.
முன்னாடி போ,
மாட்டின் பேர் காப்பு முனி. புதுகை நேதாஜி குரூப்ஸ் முத்துசாமி அந்த மாதிரியா. Super super super. ஒரு லட்சமா, ஒரு லட்சம் சண்டை பரிசா கொண்டுதான் திருப்பூர் வெறும் பணமா கொண்டது. வீரர்களே, வெள்ளக்கோயில் ஒன்றிய செயலாளர் சந்திரசேகர் மற்றும் நிவேதன் சார்பாக மங்களபுரம் போலீஸ் தினேஷ் மாடு. மாட்டின் பேர் பைரவர். ஒரு லட்சம் தம்பி தம்பி கரெக்டா பிடிக்கிற விட்டுற கூடாது. அருமை அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது. எந்த மாடா? டோக்கன் தரல,
ஏய் தம்பிகளா, நீங்க வெளியே போங்க,
டோக்கன் தரல. எந்த ஒரு மாடுன்னு தெரியல.
வெளியே போங்க, வெளியே போகலாம், ஓரமா போ.
டோக்கன் தரல, எந்த ஒரு மாடுன்னு தெரியல. டேய் டோக்கன் பேர் சொல்றா. அஜித். தமிழ்நாடு காவல்துறை குறிஞ்சிமலை அஜித்குமார். நல்லா வந்து ஒரு பேப்பர் எழுதி கொடுக்க கூடாதான். தமிழ்நாடு காவல்துறை சட்டப்படி குதிப்புறான். காவல்துறை மரியாதை சட்டப்படி குதிப்புறான். ஆத்தாடி தூக்கி போட்டு
கூடாது.
ஜெகதீசன்
தம்பி அண்டா வச்சுட்டு போஸ் கொடுக்கறது வெளியே போங்க, அண்டா வச்சுட்டு போஸ் கொடுக்கறது வெளியே போங்க.
திருப்பூர் ஏடிஎம்கே சொக்க நீதிபதி நீதிராஜன்
தம்பி கடிக்காதீங்க, மாடு வருது பாரு, மாடு எத்தனாவது பாரு, மாடு எத்தனாவது பாரு. ஏய் மாடு எத்தனாவது? ஏய் நிறுத்துங்க,
எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை.
நிறுத்துங்க. அடுத்த மாடு
ஜெகதீசன் போர் படை மாறியா.
சார் சார்
தம்பி தம்பி
கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க, கொஞ்சம்
என்ன ஒரு கோபம், என்ன ஒரு மாடு பாகுபலி ஓசியில ஓட்டா. தம்பி கொம்ப பாரு, கடை போற மாதிரி இருக்கு. எந்த தண்டி கொம்பு? ஆனா ஏன் இப்படி உட்கார்ந்து நடக்கிற? ஏய் ராஜேந்திரன் குமார் பல்லடம் நகர கலாச்சாரம். எந்த
இருப்பா, இருப்பா, இருங்க, கொஞ்சம் பொறுங்க, கொஞ்சம்
நீங்க ஓட்டுங்க தம்பி, அது உங்களை ஓட்டட்டும். எடப்பாடி ஆசான் குரூப்ஸ் கொலைகாரன் மாடு. ஆத்து என்னடா கொடூரமா இருக்குது பேரு. வீரர்களை எச்சரிக்கை
டோக்கன் கொடுங்க சார். டோக்கன் கொடுக்காம பின்னாடியே வர்றீங்க, பேர் சொல்ல முடியும்.
செவல புல்லட்டு தம்பி, குல்லா தம்பி, தம்பி குல்லா தம்பி பின்னால் வைங்க. அதை நான் வரமாட்டேன் அப்படிங்குது. நீ தம்பி வான்னு கூப்பிடுற. அழகா அது ஆறு 1000
கொஞ்சம் பாருங்க, இந்த எக்ஸிட் டோர் கிட்ட ஆள் இருக்கு நிறைய, இந்த நடந்து போயிட்டு இருக்காங்க இந்த பசங்க.
வேட்டை வருது. சந்திரமுகி வரும்போதா சந்திரமுகி வரப்போகுது, ஓடிப்போ. கோவை மாவட்டம் காடப்பட்டி ரங்கநாதன் வேட்டை. அழகா அழகா கை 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 நொறுக்குதா நொறுக்குதா ஓசா நொறுக்குதா. ஓசா கொடு தம்பி தம்பி உள்ள விடு. தம்பி உள்ள வந்து பிடிக்காதீங்க. சரி விட்டுறாத விட்டுறா தம்பி விட்டுறாத.
மாட்டுக்கார இறங்கு, மாட்டுக்கார இறங்கு.
அழகா மாடு வெற்றி பெற்றது.
அந்த எக்ஸிட்ல இருக்க போலீஸ் அவ்வளவு பேர் எக்ஸிட்ல நிக்கிறாங்க பாருங்க.
அழகுமலை ஜல்லிக்கட்டு கேட்கிறது காலை.
அந்த எக்ஸிட்ல இருக்க போலீஸ் அவ்வளவு பேர் நிக்கிறாங்க எக்ஸிட்ல.
அழகுமலை ஜல்லிக்கட்டு துணைத் தலைவர் மலைப்பாளையம் சூர்யா அவர்களது காலை புடிச்சுக்கா. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி தம்பி, ஒரு ஆள் தான் பிடிக்கணும். சூப்பரா டை டை அருமைடா விட்றா தம்பி, அருமை புடி, அருமை. டேய், வேற தொந்தரவு பண்ணாத, வேற தொந்தரவு பண்ணாங்க. அருமையா பிடிச்சிருக்காப்புல. ஒரு சுத்து சுத்தி இருக்காரு, விட்றாங்க தம்பி. ரெண்டு சுத்தி சுத்திட்டாரு. அருமை, மூணு சுத்து. மாடு பிடி மாடு, மாடு பிடி மாடு.
டோக்கன் கொடுங்க,
அந்த சிங்கத்தை அடிச்சுடா. ஒரே தம்பி, அங்க ஒரு பேர் போடுங்க.
முன்னாடி போயிருங்க சார், நிக்காதீங்க, முன்னாடி போயிருங்க. டோர் க்ளோஸ் பண்ணுங்க.
தம்பி மாட்டுக்கார் யாரும் வாழ பிடிக்க கூடாது. விருதுநகர் மாவட்டம் கூமாப்பட்டி ராயல் பிரின்ஸ் மாயா தொட்டு பார். டை டை ஆஜா ஆகா மாடு தூக்கி. ராஜேந்திர குமார் பல்லடம் நகர கழக செயலாளர், திருப்பூர் வடக்கு மாவட்டம். பிடிச்சுக்க, ஒரே பிடி. கொம்பு பிடிக்காத, வாழை பிடிக்காத, காலை கிட்டி போடக்கூடாது. அதிகாரி உத்தரவு.
லீடர் செந்தில் மாடுகளை நல்ல மாடுகளை செலெக்ஷன் பண்ண எங்கே இருக்கிறாய்?
சார், இங்க நோட் பண்ணிக்கிறேன் சார்.
இந்த பரிசு வாங்கினாலும் வெளியே போலாம், பரிசு வாங்கினாலும் வெளியே போலாம்.
ஆறுமா ஏ ஒரே பிள்ளை என்னடா 1500 பிடிக்கிறீங்க?
சார் முன்னாடி போயிருங்க, முன்னாடி போயிருங்க.
எச்சரிக்கை, மாட்டின் பேர் என்கவுண்டர் சுரேஷ் பிரேஸ் மாடியா, சுரேஷ் பிரேஸ் மாடு. ரவுண்டு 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 ஆயா டை டை சூப்பரா. முருகத்துறை கம்மன் எம்கேஎம் சந்தோஷ் மாடு. மாட்டின் பேர் சோரணியா. ஒரே புடி, ஒரே புடி.
எங்க மாட்டுக்கார ரெண்டு பேரும் போங்க சார்.
கம்மன் சந்தோஷம் சும்மாவா? வாடா வாடா. சரியான எவ்வளவு டை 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 நொறுங்குயா நொறுங்குயா. Super super super. Thanjavur கனவு அடிச்சு போச்சியா. புரியுது. திருப்பூர் மாட்டின் பேர் பாண்டியன். சரி, அருமை அருமை. அவன் என்ன வாடா வாடா வாடா. கராப்பட்டி கோட்டை கருப்பா வந்துரு வந்துரு. தம்பி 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 மாட்டுக்க தம்பி
சார், அந்த மாட்டுக்கோட உரிமையாளருக்கா ஒரு 4 பேர் மட்டும் வாங்க சார்.
தம்பி பேர் வாங்க
மூணு பேர் சொல்லுங்க சார். மூணு பேர் மட்டும் சொல்லுங்க சார்.
தம்பி தம்பி
4 பேர் மட்டும் சொல்லுங்க. விடும்போது என்ட்ரன்ஸ்ல 4 பேர் அனுப்புங்க சார். கொஞ்சம் இடையூறா இருக்குங்க சார்.
ஏ தம்பி, ஏ உங்க தானே சொல்றாரு அதிகாரி. அவன் போடுறா போடுறான்னு இருக்கேன்.
போங்க, மாட்டுக்கார முன்னாடி போங்க.
மாடு வெட்டி.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.